ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போதான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் வருத்தமான செய்தி. முக்கியமாக இந்த இன்ஃபோசிஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு. அமெரிக்காவோட காக்னிசன் ஸ்டார்ட் அப் கம்பெனி, அவங்க கூட இன்ஃபோசிஸ் இப்போ பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கிறாங்க. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? டெவின் என்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் சாஃப்ட்வேர் என்ஜினியர் இப்போ இன்ஃபோசிஸுக்குள்ள நுழைஞ்சிட்டார். இவர் சாட் ஜிபிடி மாதிரி கிடையாது. Coding எழுதுறதுல இருந்து பக் ஃபிக்ஸ் பண்றது வரைக்கும் ஒரு சீனியர் என்ஜினியர் செய்யற எல்லா வேலையையும் தனியாகவே செஞ்சு முடிப்பார். இன்ஃபோசிஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் இதை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சம்பவம் என்னன்னா, 6 மாசமா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவினை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல மனுஷங்க பல மாசம் செய்யற வேலைய இந்த டெவின் சில நாட்களிலேயே முடிச்சிருக்கிறாரு. இதனால ஜூனியர் டெவலப்பர்ஸ் மற்றும் ஃப்ரெஷர்ஸுக்கு வர்ற காலத்துல வேலை கிடைக்கிறது ரொம்ப சவாலாக இருக்கும். கூகுள், மைக்ரோசாஃப்ட் வரிசையில இப்போ இன்ஃபோசிஸும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட்ஸை நம்ப தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பேங்க்ஸ் அப்புறம் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான ஷாப்பிங் வெப்சைட்ஸ் பல கோடி கோடிங் லைசன்ஸில் தான் இயங்குது. இது வரைக்கும் அவங்க ஆப் அப்புறம் அவங்களோட வெப்சைட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான என்ஜினியர்ஸ் தேவைப்பட்டாங்க. ஆனால் இனிமே அந்த பேக்கெண்ட் வேலைகளெல்லாம் இந்த டெவின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே பார்த்துக்கும் அப்படின்னு இன்ஃபோசிஸ் சொல்கிறாங்க. முதல்ல எஃபிஷியன்சி அதிகப்படுத்துகிறோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மெதுவாக மனுஷங்களுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உட்கார வைப்பாங்க. டெக்னாலஜி வளருது ஓகே, ஆனால் அதுவே நம்ம வேலைக்கு ஆப்பு வைக்குதா? ஒரு ஐடி ஊழியராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?